அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/8/2025 ஆடி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆற்றல் மூலம் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை சிறப்பாக நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களின் உறுதி காரணமாக இன்றைய நாளை நீங்கள் கழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளால் நீங்கள் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணிகளை நீங்கள் விரைந்து மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட ஒரு நிலையில இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்படும். உங்களிடம் போதிய அளவு பணம் காணக்கூடியதாகவும் பணத்தை பொறுத்தவரை திருப்தியான ஒரு நிலை இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று கவனம் இழக்க வாய்ப்பு உள்ளதால நீங்கள் உங்களுடைய வேலைகளில் கவனத்தை செலுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் கடினமான பணிகளையும் நீங்கள் சமாளிக்க இயலும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. அவரை நண்பர் போல நடத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உறவு காணப்படலாம். மிதமான பணப்புழக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. மனசஞ்சலம் காரணமாக சாதகமான விளைவுகள் காண்பதில் தடை இருக்கு. பணியில் வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட்டுப்பாட்டை இழக்க வாய்ப்பு இருக்கு. சகஜமான அணுகுமுறை தேவை. அமைதியான முறையில் விஷயங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அன்பும் மதிப்பும் உங்களுக்கு பெருகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணக்கூடியதாகும். உங்கள் குடும்பத்திற்கு அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தாயின் உடல்நிலை கவலையளிக்கும் வகையில் இருக்கு. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, அதிக பொறுப்புகளும் பதட்டமான ஒரு நிலையும் காணப்படலாம். இறை வழிபாட்டின் மூலம் உங்களுடைய மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. குழப்பமான ஒரு மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படும். இதனால் உங்க துணையிடத்துல நீங்க உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருப்பீங்க. குறைந்த அளவு பணம் காணக்கூடியதாகவும் பெரிய அளவிலான முதலீடு சம்பந்தமான எந்த ஒரு விதமான முடிவையும் நீங்க எடுக்காதீங்க. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நலனை மேம்படுத்தும் சில பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு திருப்தி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலையான ஒரு உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நட்பு வளரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று அனுகூலம் குறைவான ஒரு நாள். நீங்கள் அதிர்ஷ்டத்தை விட முயற்சிகளை சார்ந்து செயல்பட வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். ஓய்வெடுக்கும் நேரம் உங்களுக்கு குறைவாக இருக்கு. சிறப்பான பலன்களுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடியதாகும். எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் சிறந்த அசௌகரியத்தை உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு பதட்டம் ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, சிறந்த பலன்களுக்கான இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியில் வெற்றிக்கான நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனதில் அகந்தையான உணர்வு காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக இன்று உங்களுக்கு பண பற்றாக்குறை காணப்படும். சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உற்சாகமான நாளாக உங்களுக்கு இருக்காது. அதிக பலன்களை எதிர்பார்க்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். குழப்பம் நிலவக்கூடியதாக இருக்கு. பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களுடைய குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. பணி சுமை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று திட்டமிட்டு ஆற்றலுடன் பணியாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. காய்ச்சல், தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக சிறந்த ஒரு நாள். நீங்கள் மிகவும் கவனமாக செயலாற்ற வேண்டும். புத்திசாலித்தனத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வது நல்லது. உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் இன்று உங்களுக்கு திருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணை இடத்துல வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சில போராட்டங்கள் இருக்கும் என்பதால் பொறுமையாக கையாள வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் உங்களுக்கு உதவிகரமாகவும் ஆறுதலாகவும் இருக்கு. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது போராட்டங்களை சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்துல கவனமாக பேச வேண்டும். அதனால் உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழை மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு தானங்கள் மற்றும் தொண்டுகள் செய்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால கடவுளின் ஆசியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல அதிகமாக பேசுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அதிக பொறுப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இன்றைய இலக்குகளை அடைய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நண்பர் வீட்டு திருமணத்தில் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாரத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.